எதிர்வரும் காலங்களில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல்கள், மாகாண சபை தேர்தல்களிலே போட்டியிடுகின்ற எல்லோரையும் ஒன்றிணைத்து, சுயேட்சையாக போட்டியிடுகின்ற அனைத்து வேட்பாளர்களையும் ஒன்றிணைத்து, வேட்பாளர்களும் வாக்காளர்களும் சிதறுண்டு போகாமல் ஒரு குடையின் கீழ் நின்று போட்டியிடுவதற்குரிய ஒரு முன்னேற்பாடாக இந்த அமைப்பினை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் தமிழ் தேசியம் பேசி பேசி சொல்வது ஒன்று செய்வது இன்னொன்றாக பேசி பேசி எங்கள் தமிழ் மக்களை சிக்கித் தெரியாத காட்டிலே இன்றைக்கு நிற்கதியாக விட்டிருக்கின்றார்கள்.
எங்களுடைய நோக்கம் இதர கட்சிகளை போன்று பொய் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு உசுப்பேத்தும் அரசியல் தவிர்ந்து எங்களுக்கு வறுமை என்பது ஒன்றை ஒழித்து இளைஞர் யுவதிகளுக்கான சிறந்த எதிர்காலத்தை ஒப்படைப்பதற்கு நாங்கள் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னுக்கு வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு கிழக்கு அங்கு அதற்கப்பால் மலையக தமிழர்களிடையும் இளைஞர் யுவதிகளிடம் இந்த அரசியலை கையளிக்க வேண்டும்.